விடுண்ணா ஸ்பீடாவே. ஓகே, இதுலேயே டர்னில் திரும்பிங்க. அந்த கட் அவுட் போய் போலாமா? போலாம் போலாமாங்க. அந்த கட் அவுட் இருக்குல்ல பெருசு,
டீ இல்ல, நீங்க எடுத்தீங்கன்னா போச்சு. குடிப்பீங்களா?
குடிப்பனா நீ நேராக மேலே போயிட்டே இருந்தா நீ வாட்டில் டீ கடைக்கு போன வண்டியா. அப்புறம் என்னடா பண்ற நீ? பெட்ரோலா இருக்குல்லண்ணா, எங்கண்ணா சுத்துறீங்க?
அந்த கடை தான். ஏன் அவுட்டர் போய் குடிக்கலாம் பசி வேற.
ஆமா ஆ
எப்படி உள்ள போய் எதுவும் இருக்கா? தலைவரா தலைவரா லைவ் போட்டிருக்கீங்களா?
பழக்கம்
போனா அந்த இடத்துல நின்று பத்தோட பதினொன்னா வந்து நீ சரி இது வரைக்கும் வரலாம். நாலாயிரம் எங்க?
சாலப்பாளையம் கலெக்ஷன் பாயிண்ட்டு இதுதான் பார்த்துக்குங்க. நாமக்கல் மாநகரம் பக்கத்தில் சாலப்பாளையத்தில் ஜல்லிக்கட்டு நடக்குதுங்க. பைபாஸ் ரோட்லேயே தான். இது வந்து கலெக்ஷன் பாயிண்ட்டு. இது ஒரு கலெக்ஷன் பாயிண்ட்டு. இதிலிருந்து மாடு இன்னொரு சைடு வெளியேறும்.
இது ஒரு கலெக்ஷன் பாயிண்ட்டுங்க. இதிலிருந்து மாடு வெளியேறி இந்த சைடு ஒரு கலெக்ஷன் பாயிண்ட் இருக்குது, ரெண்டு இருக்குது. இந்த ஒரு கலெக்ஷன் பாயிண்ட் ஒன்று பார்த்துங்க. எல்லாமே கலெக்ஷன் பாயிண்ட்லாம் நல்லா பெருசு பெருசாக தான் போட்டிருக்காங்க. எல்லாம் பெரிய பெரிய கலெக்ஷன் பாயிண்ட் தான் மாட்டுக்கு. இந்த சைடு ஃபுல்லாகவே இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கலெக்ஷன் பாயிண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட்டில் ஒரு கேட்டு வெளியே போகிற மாதிரி மாடு வெளியேற மாதிரியும் கயிறு அடிச்சுட்டு இந்த லாஸ்ட்டில் ஒரு கேட் வச்சுருக்காங்க. ஒவ்வொரு கலெக்ஷன் பாயிண்ட்டுக்கும் ரெண்டு ரெண்டு கேட் வச்சுருக்காங்க மாடு வெளியே போகிற மாதிரி. மாடு கயிறு அடிச்சுட்டு வெளியே ஏற்றுறது இந்த இடம் தான். இந்த பாருங்க திறப்பாங்க பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். ஆ இதில் வெளியே எடுத்துகிட்டு மறுபடியும் சாத்திடலாம். இந்த ஏரியாலாம் கொஞ்சம் பார்த்து தான் நீங்கள் இது பண்ணணும், ஏன்னா அந்தளவுக்கு ஒன்றும் பேலன்ஸ் இல்லை. அதே மாதிரி பக்கத்தில் பார்த்தீங்கன்னாலும் இதுவும் அப்படி தான். இந்த ஏரியாவில் பாருங்கள், அதே மாதிரி ரெண்டு இதுன்னு சொல்லலாம் கேட்டு இந்த சைடு ரெண்டு, இந்த சைடு ஒன்று, இந்த சைடு பார்த்தீங்கன்னா இந்த லாஸ்ட்டில் ஒன்று இருக்குது. அதே மாதிரி இதுக்குள்ளே மாடு இந்த கலெக்ஷன் மைண்டில் கயிறு அடிக்கிறவங்களாம் எடுத்துகிட்டு இந்த வழியாக போயிடலாம். இதுலேயும் ரெண்டு கேட் இருக்குது. அதே மாதிரி இந்த பாருங்கள், இந்த மூலை மொத்தம் ரெண்டு கலெக்ஷன் மைண்ட் இருக்குது. ரெண்டு கலெக்ஷன் மைண்டுக்கும் நாலு கேட் இருக்குது. இந்த கேட்டு பாருங்கள், இப்படி தான் இந்த சைடு எடுத்துகிட்டு மாடு இந்த வழியாக வெளியே போயிடலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா பைபாஸ். வெளியில் வந்து மாட்டுக்கு விட்டுறக்கூடாது, இது பைபாஸ் போயிடும், அவுட்ரு பைபாஸு. இதுதாங்க வாடி வாசல், சாலப்பாளையம் ஜல்லிக்கட்டு திருவிழா நடக்கிற இடம். இது வந்து பார்த்தீங்கன்னா வர செவ்வாய்க்கிழமை இந்த இடத்துல ஜல்லிக்கட்டு நடக்குது.
செவ்வாய்க்கிழமை
இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலை எட்டு மணிக்கு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டு நடக்குது, கோலாகலமாக நடக்குது.
எட்டு மணி அளவில் எடப்பாடியார் ம், எடப்பாடியார் திறக்கிறார்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாமக்கல் சுற்றி இருக்கிற நாமக்கல் மக்களுக்காகவே இந்த கேலரியெல்லாம் ரெண்டு பக்கம் அமைச்சிருக்காரு. பார்த்துக்குங்க. சாலப்பாளையம் ராஜா அண்ணன் அவருடைய இதாக அவரோட முயற்சியில் இந்த ஏரியாவில் இதோட தொடர்ந்து மூணாவது வருஷமாக ஜல்லிக்கட்டு நடக்குது. போன ரெண்டு வருஷமாக தொடர்ச்சியாக அங்கே வேறு இடத்துல பண்ணியிருந்தார். இன்றைக்கி வந்து பார்த்தி இந்த ட்ரிப்பு பார்த்தீங்கன்னா அந்த பைபாஸ் ஒட்டியே பண்ணுற அவுட்ரு ரோடு வருது, இது வழியாக பண்ணுறாங்க. கூலிப்பட்டிலேருந்து வரலாம் இந்த வழியாக, இந்த பைபாஸ் அவுட்ரு ரோடுன்னு சொல்லுவாங்க. இந்த ஏரியா பக்கம் நடந்துட்டு இருக்குது பைபாஸ்லேயே. அப்படியே வாங்க, மாடு அவுக்கிற ஏரியா பார்க்கலாம். இதில் வந்து ஸ்டேஜி, இங்கே தான் விஐபிஸ்லாம் இருப்பாங்க. இதில் பெரிய அதிகாரிங்களாம் இதெல்லாம் இருப்பாங்க. பார்த்துங்க, இங்கே மாடுபிடி வீரர்கள் இருக்கும், இங்கே தான் வீரர்கள்லாம் இருப்பாங்க. இந்த வழியாக தான் மாடு அவுக்கிற இடம் பார்த்துக்குங்க. இதெல்லாம் டேஜி. இந்த வழியாக பின்னாடி போகலாம். கதவு இது பாருங்க, கேட்டு இந்த மாதிரி தான் இருக்கும். மாடு போகிறதும் தெரிஞ்சுக்கும், மாடு போகுது இல்லைன்னு சொல்லி பார்த்துக்கலாம். கேட்டு பார்த்துக்குங்க, நல்லா கொஞ்சம் வலுவாக தான் இருக்குது கேட்டு. பார்த்துங்க, இதான் சாலப்பாளையத்து வேடிக்கையுடைய புறவாடி கேட்டு இது. அப்படியே இந்த சைடு போகலாம். இந்த வழியாக பார்த்தீங்கன்னாக்க மாடு வர ஏரியா, டோக்கன் பிரகாரம் உள்ளே வரும்.